நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
உனக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா? உனக்கு தான் சஸ்பென்ஸ் வைக்கிறது பிடிக்கும்ல, அப்ப இதுவும் சஸ்பென்ஸாவே இருக்கட்டும்.
மாப்பிள்ள, எனக்கு ஒரு விஷயம் தோணுது, சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
சாரதா தேவி மேடத்தை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது. அவங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டு கூப்பிடும்போது நீங்க ஒரு முடிவுக்கு வரலாம்ல. அவங்க கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு எனக்கு தோணுது மாப்பிள்ள.
ஆமா மாமா, அப்பா சொல்றதுதான் எனக்கும் சரின்னு தோணுது. சாரதா தேவி மேடத்தை நம்பி நீங்க ஒரு முடிவுக்கு வரலாம். அவங்க தோற்றமே அந்த அளவுக்கு நேர்மையா இருக்கு. உங்க மேல நல்ல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை நீங்க பயன்படுத்திக்கணும்னு எனக்கு தோணுச்சு மாமா.
ஆமா சிவா சார், எல்லா நேரத்திலையும் இப்படி ஒரு சூழ்நிலை அமையாது. அவங்க சொல்லும் போதே அதுக்கு நம்ம மதிப்பளிச்சு நம்ம பிரச்சனையை தீர்க்க நம்ம முயற்சி பண்ணணும். அதுதான் சரியா இருக்கும்னு எனக்கு தோணுது. அவங்களே நம்மள எல்லார் முன்னாடியும் வீட்டுக்கு வா, ஆபீஸ்க்கு வான்னு ரொம்ப மரியாதையா கூப்பிடும்போது நம்ம அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து போகலன்னா அவங்க நம்மள தப்பா நினைக்க வாய்ப்பு இருக்குல்ல சிவா சார்.
ஆமா மாப்பிள்ள, சாரதா தேவி மேடம் மட்டும் இல்லைன்னா அவங்க ரோட்ல என்ன வேணும்னாலும் பேசியிருப்பாங்க. அபாண்டமா நம்ம மேல பழிய தூக்கி போட்டு அவங்க என்ன வேணாலும் செஞ்சிருப்பாங்க. அவங்க அத்தனை பேரையும் மீறி நமக்காகத்தானே பேசினாங்க. அதுக்கு நாம மதிப்பு கொடுக்கணும் மாப்பிள்ள.
நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க. எங்க அம்மாவும் அனிதாவும் நடு ரோடுன்னு கூட பார்க்காம எப்படி பிஹேவ் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது சாரதா மேடம் சொன்னாங்கன்னு சொல்லி நாம அங்க போனா எப்படி வேணாலும் ருத்ராத்தை கிட்ட சொல்லி ப்ளே பண்ணுவாங்க. அதனால அத்தைக்கும் சாரதா மேடம்க்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிடும். மறுபடியும் என்னால பிரச்சனை வந்தா அவங்களோட இவ்வளோ காலத்து நட்பை நாம கெடுத்த மாதிரி ஆயிடும். என்னோட ஆசையே ருத்ரா அத்தையும் சாரதா தேவி மேடமும் எப்பவுமே நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கணுங்கிறது தான். இப்போதைக்கு நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். ருத்ரா அத்தையை கூப்பிடுற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அது வரைக்கும் மறுபடியும் அத்தைய நாம கோவப்படுத்தக்கூடாது.
நீங்க சொல்றதும் ஒரு விதத்துல சரியா தான் இருக்கு மாப்பிள்ள.